ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. காலையில பார்த்தீங்களா பக்தி பரவசமாக உட்காந்துருக்கேன். அவன் சிவா வச்சு விட்டான், நான் எழுந்திரிச்செலாம் வைக்க மாட்டேன். காலையிலே வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா சிவாவுக்கு வந்து எப்பவும் போல் டிஃபன் பாக்ஸில் எல்லாம் எடுத்து வச்சு கிளப்பியாச்சு. இப்போ அடுத்து அவனை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு இதுக்கு மேலே தான் அடுத்தடுத்த வேலையை. ஸ்கூலில் வேன் ஏற்றி விடணுமாம்மா? முன்ன மாதிரி இல்லைங்க, இப்போலாம் கரெக்டாக போகிறான் புள்ள. கரெக்டாக அவனே போகிறான். அம்மா நான் வேனில் தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். நம்ம கொண்டு விட்டாலும் அவன் போக மாட்டான். அப்புறம் இங்கே பக்கத்தில் எங்கள் தெரிஞ்ச அத்தை ஒருத்தவங்க வந்து முருங்கை கொடுத்தாங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் முருங்கைக்காய் சாம்பார் தான். என்னப்பா? ஆ வேணாமா? சரி பார்த்துக்கலாம், இருங்க வேனை ஏற்றி விட்டு வந்துடும்.
மிச்சம் என்ன சொல்ற? கையால அடிச்சாங்கன்னா
என்னவா ஏன் அந்த துண்டு என்ன பண்ணியிருக்கா பார்த்தீங்களா இல்லையா? கிச்சனுக்கு நான் ரெடி பண்ணி வச்சு ரெண்டாக கிழிச்சு கட்டிக்கலாம் அப்படியே கிச்சனில் வேலை செய்யும்போது.
யாரு உங்க ரெண்டு பேருக்கு வேலை தானே இதை கிழிச்சது?
ஆமாம், நான் என்ன பண்ணுறது, அவன் சிவா தான் கீச்சிக்கிறான். அவன் சைஸ் பத்தல அந்த துண்டு கட்டுறதுக்கு.
ஆள பாருடா.
இவன் என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து அந்த ஒரு பொண்ணு இப்போ யாரோ இறந்தாங்கல்ல, முந்நூறு சவரன் போட்டு ஐநூறு சவரன் போடுறதா சொல்லி சூசைட், அந்த ஆடியோவை தான் கேட்டுட்டு சே சே அப்படின்ட்டு உட்காந்துருக்கான்.
சரி, நான் தப்பா நினைச்சுக்கிறேன்.
அப்புறம் அதாவது
நான் அடிக்கடி அவர்கிட்ட ஏதாவது ஒரு கஷ்டம்னா, சே கஷ்டமா இருக்குமாமா, சே கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித்னு ஒரு பையனை வந்து இந்த திருவனந்தபுரத்துல எங்கேயோ சொல்லி போலீஸில் அடிச்சு கொண்டாங்க பாருங்க.
அது போல
அது இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக் இருந்தாலே இதான் எல்லாருமே இதை பற்றி தான் பேசியிருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம்.
ஆமா, யூடியூப் எடுத்தாலே அதே தாங்க வருது. மனசே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இப்ப நம்மலாம் சந்தையில ச- செத்துருவோன்னு சொன்னாலும் சாவறதுக்கு தைரியம்லாம் வரவே வராது. எனக்கெல்லாம் சுத்தமா தைரியம் இல்லைங்க சாவறதுக்கு. நானா சாவணும். ஆனா அதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அதை எப்படி பண்றாங்க பாருங்களேன்.
அந்த பொண்ணு இறந்து போச்சு,
அப்படியே எனக்கே எப்படி பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு அவங்க சூசைட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் பண்றாங்க, எதனால பண்றாங்க?
அதை தான் பார்த்துருக்கா. இப்போ காலையிலேருந்து இவளுக்கு இப்போ இதுதான் வேலை. வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு இருக்காங்க, சமைக்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கா.
ஆமா.
அந்த வெங்காயத்தை வெட்டிட்டு அரை மணி நேரமாக அப்படியே உட்காந்துருக்காங்க. ஏம்மா? ஆ இருங்க காட்டுறேன்ப்பா. இருக்கா? எங்கள் அப்பா நேற்று எடுத்துகிட்டு வந்தாருங்க, அதில் பாதி வெட்டி வச்சுக்கணும். அது சக்கையோட மோசமாக இருக்குது இந்த பலாக்காய், நல்லாவே இல்லை.
வேஸ்டே இல்லை.
ஆமாம், வேஸ்ட் இந்த பழம்.
நேத்து பாதி வெட்டினது தூக்கி போட்டாச்சுங்க அப்படியே. ஏன்னா சப்புன்னு ஒரு மாதிரி
ஏன்னா அது நல்லா இல்லை. இதில் வேறு ஏதாவது செய்யலாம், வடை கடை சுட்டா சுடலாம், பலாவில் போண்டா அது மாதிரி தான் செய்யலாம். ஆ ஆமாம்,
பழத்துலையா? பழத்துல சுத்தா இனிக்காத வடை
அது முதல்ல இப்போ இன்னைக்கு தான் தின்னுட்டு இருக்கிறது.
அவ்வளோ.
ஷார்ட்ஸ் போட்டாங்க. அது என்னன்னா இந்த பாருங்க, இந்த சர்ச்சு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம்.
ஆமா, நாங்க எல்லா சாமியுமே கும்பிடுவாங்க.
ஆனால் அதில் நாங்கள் என்ன இந்த இது மட்டும் வாங்கலை, ஏசு மட்டும் வாங்கி வைக்கல.
நான் என் ஹஸ்பண்ட கூட சேர்க்காதீங்க, நான் கும்பிடாத சாமியே கிடையாது.
ஆமாம்,
அப்படி உளுந்து உளுந்து கும்பிடுவேன். உளுந்து உளுந்து கும்பிட்டாலும் ஒண்ணும் இல்லை.
No use.
ஆமா, ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா எல்லா கோயில் படம் இருக்கும். அப்புறம் வந்து இந்து படம் இருக்கு. அப்புறம் லட்சுமி விளக்கேத்துவாங்க, அதெல்லாம் இருக்குல்ல.
ஏசு படம்லாம் வாங்கிட்டு வரணும்.
ஜீசஸ் படம் நான் கண்டிப்பா, நான் எனக்கு என்ன குறிக்கோள்னா, நான் கண்டிப்பா நல்லபடியா இருக்கிறப்ப, நாங்க கிட்டத்தட்ட ஓடி போனப்ப அந்த கோயில்ல இருந்து வேளாங்கண்ணிலே இருந்தோம்.
வேளாங்கண்ணி தான் கிடந்தோம்.
அப்ப திரும்ப ரிட்டர்ன் வந்தப்ப நான் வேண்டிக்கிட்டேன், நாங்க நல்ல முறையா இருக்கிறப்ப கண்டிப்பா திரும்ப இதே கோயிலுக்கு வரணும், நல்லபடியா இருந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்து ஒட்டணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க.
ஆமாம்,
ஆனா கண்டிப்பா வேளாங்கண்ணி கூடிய சீக்கிரம்
ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருந்தோம்னா போகலாம்.
அதுக்கு தாங்க சீக்கிரம் கடவுளே சும்மா சீக்கிரம் நல்லா வெயி நான் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வேளாங்கண்ணிக்கு கிட்டத்தட்ட போய் அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆறு ஏழு வருஷம் போகுது.
ஆஹ் ஆமா, ஆறு ஏழு வருஷம் ஆக போகுது. நான் வந்து பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க ஸ்கூல் படிக்கும்போது. கடைசியில நாங்க லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடுனதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்னு எங்களுக்கு தலையில எழுதியிருக்கு.
அங்கேயே தான் கிடந்தோம். ஆனால் பார்க்க பெருசாலாம் ஒன்றும் பார்க்கல.
அதுவும் அந்த திருவிழா அப்ப கரெக்டா யாரும் க- இது பண்ணக்கூடாது.
ஒன்றும் ஒரு வேளை சாப்பாடு அங்கேயே ஃப்ளா படுத்துக்கிறது பிளாட்ஃபார்மில் அப்படியே இருந்தோம்.
ஆமா, சாப்பாடு போட்டாங்க. ஆமா.
காசுக்கு தான், ஃப்ரீலாம் இல்லை.
ஆஹ் ஞாபகம் இல்ல, நான் வாங்கிட்டு வரல, அவரு தாங்க வாங்கிட்டு வந்தாரு. அதனால அதிகமா சுத்தியும் பார்க்கல. அந்த கூட்டத்துல பயத்திலேயே எப்ப நம்மள புடிப்பாங்களோ, எப்ப நம்மள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்களோ பயத்திலேயே சுத்திக்கிட்டு இருந்தோம்.
நான் சுற்றினே இருந்தோம்.
அதனால அப்ப
அங்கே வந்து யார் என்ன பண்ணாங்கிற பயத்தில் சுற்றினோம். இப்போ வாழ்க்கையில் என்னடா பண்ண போகிறாங்கிற பயத்தில் இருக்கோம்.
அப்ப நான் கோயில் உள்ள கூட போகவே இல்லை. வெளியே நின்று வெளியே தான் உட்காந்துருந்தோம். வெளியே சாமி கும்பிட்டுட்டோம். உள்ள போய் பார்க்கவே இல்லை.
செம்ம தூக்கம் வரும், தூங்க முடியாது.
ஆமா
அதெல்லாம் ஒரு கொடுமையான ஃபீலிங்.
ஆமா, இந்த டைம் சந்தோஷமா ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணணும்.
ஃபேமிலியோட போவோம். நான் நாலு பேர் போவோம்,
என்ஜாய் பண்ற மாதிரி தான் போகணும்.
நாலு பேரும் போவோம்.
ஆமா, அப்படிதான் வரும். நாலு பேரும் ஆனதுக்கு அப்புறமாவது நல்லா இருந்து கண்டிப்பா நாங்க போகணும்.
அப்படியே காய்கறிலாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த லைட்டு, ஆமாம் சோலார் லைட்டான்.
வெளியில வைக்கணுமா?
முருங்கை எடுத்துகிட்டு வந்தாங்க. முருங்கைக்காய், எலுமிச்சம்பழம், பீட்ரூட்லாம் எடுத்து வந்திருக்காங்க பிள்ளைக்காக. எங்கவே எங்கே போயிட்டு வரியா?
ஆமா, பொன்னாடம் போனேன்.
ம், இதான் பண்ணாடா. அப்புறம் என்ன இன்னும் பொன்னாடா வேறு போகணும்.
Bus stop.
Ponnadam town வேற, குப்பை காடு வேற இல்லையா?
ம், குப்பை காடா இது? ஆ,
குப்பை காடு தான் இது.
குள்ளாய் காலிலேருந்து டீ கேட்டுருந்தாங்க. நான் வாங்கிட்டு வரல, பா பாட்டி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு சொல்லி டீயை போட்டு குடிக்கிறேன். எத்தனை மணி தெரியுமா? பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி மூணு நாற்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ டீ சாப்பிட்றாங்க. காலையில் சாப்பிடல, மதிய சாப்பாடு இப்போ தான்.
சிவா வேன் வேற வர டைம்.
சிவா வந்தானே ஒரு வழியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம். எங்கள் நைனா வெளில போயிருக்காரு, அவர் வரணும். கொஞ்சம் சட்டைக்கிட்டலாம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. ஏன்னா காட்டு பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன், கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு வந்ததுனால. சிவாவை கூப்பிட்டு வரணுங்க, வேணும் வரப்போகுது. மணி மூணு ஐம்பது ஆயிடுச்சு. அங்கே போய் நிற்கணும் இப்போ. ம், ஆமாம். ஏன் பாட்டி வந்து படுத்துக்கிச்சுன்னா கேளு.
ஓகே, பாட்டி எதனால படுத்து தூங்குவாங்கன்னா அங்க கரண்ட் இல்ல. எப்ப வந்தாலும் ஒரு ஆமா ஒரு தூக்கம் ரெண்டு தூக்கம் மூணு தூக்கம் போட்டுட்டு தான் போவாங்க.
தூங்கும்.
அங்க வந்து கரண்ட் இல்ல, அதனால இங்க எப்பவுமே ஃபேன் ஓடுறதுக்கு அதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாம், இப்போதான் சோறாக்க போகிறாங்க மேடம். எத்தனை மணிக்கு? நாலு பதினஞ்சுக்கு.
எங்கள் கண்ணில் மாங்காவை காட்டக்கூடாது பாருங்க. வந்தவொடனே எல்லோரும் டோட்டலாக எடுத்து வச்சுட்டு மாங்காய் தின்ட்டு உட்காந்துருக்காங்க. பத்தாததுக்கு பாட்டி வேறு. அது சிவா பையன் ஒரு கிலோ மாங்காய் வந்தாலும் உட்காந்த இடத்துல சாப்பிட்ருவாங்க.
ஆமா, சாப்பிடாதன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்குது.
எல்லாத்தையும் நீ தாண்டி காரணம் அதுக்கெல்லாம்.
கண்ணு முன்னாடி இருந்ததுனால அவன் இது பண்றான். என் பாட்டி ஒண்ணு வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா பெருசா, ஒண்ணு ஒரு கிலோ இருக்கும். அதை பார்த்த உடனே கேட்டான். அவனுக்காக தான் அரிஞ்சேன். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம்.
அதான் அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க.
ஆமா, பாய்ங்க.
பாய்ங்க.